சிவாய நம. திருச்சிற்றம்பலம். வாக்கர்த்தா விவசம்பிருக்தௌ வாக்கர்த்தா பதிபக்தையே ஜெகத பிதரௌ வந்தே பார்வதி பரமேஸ்வரௌ. எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய மீனாட்சி அம்பிகா சமேத சுந்தரேஸ்வர பெருமானுடைய திருவடிகளை வணங்கி என்னுடைய குருநாதரையும் இந்த நாயடியன் கனவிலும் நினைவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய என்னுடைய உபாசனை தேவதை அன்னை ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே, ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குரு சுக்ர சனீபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. ஆதித்யாதி நவகிரகங்களை வணங்குகின்றேன். இந்த பிரபஞ்சத்தையும் வணங்கி சனிப்பெயர்ச்சி திருக்கணித பிரகாரம் நடக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சி. இப்போது சமீப காலமாக ஒரு 2 சனிப்பெயர்ச்சியாக ஒரு குழப்பம் வந்துக்கிட்டே இருக்குது. திருக்கணித பிரகாரம் நடக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சி ஒரு வருஷத்துக்கு முன்பாகவும், வாக்கிய திருநள்ளாறு சனிப்பெயர்ச்சின்னு சொல்லக்கூடிய வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி நடக்கக்கூடிய sani peyarchi ஒரு வருஷம் கழித்து நடந்துகிட்டு இருக்கு. எப்பொழுதுமே இந்த திருக்கணிதத்துக்கும் வாக்கியத்திற்கும் கொஞ்சம் வேறுபாடுகள் இருக்கும். ஆனால் இந்த அளவுக்கு கேப் இருக்காது. ஒரு 6 மாதம், 1 மாதம், 20 நாள், 15 நாள் அந்த மாதிரி தான் கேப் இருக்கும். ஆனால் இந்த முறை கிட்டத்தட்ட 1 இயர் கேப் வந்துடுது. அப்போ இப்போ நாம் பார்க்கக்கூடிய sani peyarchi திருக்கணித sani peyarchi மார்ச் மாதம் 29ஆம் தேதி 2025. அப்போது இந்த மார்ச் 29ஆம் தேதியில இருந்து சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பயிற்சி அடைகிறார் திருக்கணித பிரகாரம். இப்போ நம்ம எதை நம்புறது? வாக்கியத்தை நம்புறதா திருக்கணிதத்தை நம்புறதானா, பலன்கள் சொல்லக்கூடிய மேக்சிமம் அஸ்ட்ராலஜர்ஸ் எல்லாமே பயன்படுத்தக்கூடிய ஒரு கணிதம் திருக்கணிதம் தான். கோவில் அனுஷ்டானங்கள் எல்லாம் வாக்கியத்தின்படி நடக்கிறது. அதனால் இது கிட்டத்தட்ட ஒரு 80% இந்த sani peyarchi உங்களுக்கு பொருந்தும், உலகம் முழுவதுமே பொருந்தும். சரி, sani peyarchi உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களை நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய sani peyarchi. மெயினாக எந்த பயிற்சிக்கும் இல்லாத ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு சனி பெயர்ச்சிக்கு இருக்கும். காரணம் என்னென்னா, அவன் அவன் கஷ்டப்பட்டு இருப்பான், அழுதுன்னு இருப்பான், வெளியே சொல்ல முடியாமல் குமுறிண்டு இருப்பான். ஐயோ, எனக்கு கட்டி போட்ட மாதிரி இருக்குது சாமி, எனக்கு என்னை உட்கார வச்சு அப்படியே கட்டி போட்ட மாதிரி இருக்குது சாமி, என்னால் எழுந்து ஓடணும். நான் ஒரு 82 வயசு தாத்தா சொல்கிறாரு அன்றைக்கி, எனக்கு வருமானமே இல்லை சாமி, எனக்கு வருமானமே இல்லையே. 82 வயசுல உங்களுக்கு என்ன வருமானம்? பசங்க போட்டாங்களா, சாப்பிட்டாங்களா, நிம்மதியாக இருந்தீங்களா, ஏதாவது நமச்சிவாயம் சொன்னீங்களா? இதுதான் உங்களுக்கு நிம்மதியை கொடுக்கும். ஆனால் அந்த 84 வயசு தாத்தா சொல்கிறார், எனக்கு வருமானமே இல்லை, பொழப்பே இல்லை.
அப்போது இந்த சனி பகவான் எந்த அளவுக்கு மைண்டை டிஸ்டர்ப் பண்ணுறாரு, ஒரு மனசை வந்து ஒரு கலக்கம், ஒரு பயத்தை கொடுத்துருவார். அவன் எவ்வளோ பெரிய தைரியசாலியாக இருந்தாலும் சரிதான், அந்த மனக்குழப்பம் மன பயம் வந்து விடும். ஃப்யூச்சர் என்ன ஆகுமோ, ஃப்யூச்சர் நமக்கு பெட்டராக இருக்குமா, நம்ம தோற்று போயிடுவோமா, இன்றைக்கி இருக்கிற ஸ்டேஜ் இது காப்பாற்ற முடியுமா, இல்லை இந்த ரேங்க்லேருந்து இந்த ஸ்டேஜ்லேருந்து நம்ம இன்னும் லோயஸ்ட்டாக இறங்கி போயிடுவோமோ, லைஃப் மாறிடுமோ, இதை விட நம்ம வின் பண்ணவே முடியாதா, நம்ம பசங்களுக்கு என்ன பதில் சொல்கிறது, பொண்டாட்டிக்கு என்ன பதில் சொல்கிறது, சொசைட்டி நம்ம பார்க்குறவங்களாம் சிரிச்சிருவாங்களோ, இப்படின்னு தேவையில்லாத மனபயம், மனக்குழப்பம், அதே போல் கலகம், அதே போல் உடல்நிலை ஆரோக்கியம், மெயினாக ஆயுள் பாவம் சம்பந்தப்பட்ட இந்த சனி பகவான் எனக்கு ஏழரை சனி, எனக்கு எட்டரை சனி, ஜென்ம சனி, அர்த்தாஷ்டம சனி, அஷ்டம சனி, கண்டச்சனி, இதெல்லாம் வந்ததுலேருந்து எனக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸ் ரொம்ப வந்துடுது சாமி. உடல்நிலை யாருக்கு நல்லா இருந்த உடம்பு, நம்ம நிறைய கேள்விப்படுறோம். அவர் வந்து ஜிம்மில் வந்து அவர் ப்ராக்டிஸ் கொடுக்கக்கூடியவராக இருப்பார். அவரே அதிகமாக ப்ராக்டிஸ் பண்ணான்னு சொல்லிட்டு அங்கேயே ஹார்ட் அட்டாக் வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 பேர், நாம் நேரடியாக நியூஸில் பார்த்தது 3 பேர். இப்போ ஊருக்கெல்லாம் கற்றுக் கொடுக்கக்கூடியவர், எதை பாடி ஹெல்த்தாக வச்சுக்கணும், லாங் டைம் வாழலாம், டெய்லி எக்ஸசைஸ் பண்ணிங்கன்னா 100 வயசு வரலாம், நோய் நொடி இல்லாமல் வாழலாம். அதுக்கு தானே ஜிம்முக்கு போகிறீங்க, அதுக்கு தானே எக்ஸசைஸ் பண்ணுறோம். ஆனால் அது பண்ணுறதாலே அவர் உயிர் போயிடுச்சு. அப்போ இதெல்லாம் யாருடைய கண்ட்ரோலில் இருக்குன்னா கர்மா. அந்த கர்மா விதி யாருடைய கண்ட்ரோலில் இருக்குன்னா சனி பகவானுடைய கண்ட்ரோலில் இருக்குது. அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே, உங்களுக்கு யாராக இருந்தாலும், சிஎம்மாக இருந்தாலும் பிஎம்மாக இருந்தாலும், அவன் எவ்வளோ பெரிய அதிகாரியாக இருந்தாலும், உயர்ந்த நிலையில் இருந்தாலும், மல்டி பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருந்தாலும், அல்லது ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனாக இருந்தாலும், கோடி கோடியாய் பணம் இருந்தாலும், கோடி லட்சம் கோடியாக பணம் இருந்தாலும், உலகம் முழுவதும் அவர் பிஸ்னஸ் பண்ணாலும், உலகத்தையே ஆட்டி படைக்கக்கூடியவராக இருந்தாலும், ஏன்னா நம்ம எல்லாரையும் பார்த்துட்டோம், ஒசாமா பின் லேடன் அவரையும் பார்த்துட்டோம், அப்புறம் வந்து சதாம் ஹுசைன் அவரையும் பார்த்துட்டோம். அப்போது உலகத்தையே ஆட்டி படைச்சாங்க அவங்கெல்லாம். அவங்கள பார்த்தா உலகம், அவர் பேரை சொன்னால் உலகமே நடுங்கும். என்ன செய்வானோ, என்ன மாதிரியான கெடுதல் செய்வானோன்னு பயப்படும். ஆனால் அவங்களுக்கு கூட முடிவு காலம் என்ன, விதி தான். அப்போ யாராக இருந்தாலும், அவன் எவ்வளோ பெரிய ராஜாவானாலும், எவ்வளோ பெரிய தைரியசாலி அல்லது எவ்வளோ பெரிய திறமசாலியாக இருந்தாலும், விதின்னு சொல்லக்கூடிய அல்லது கர்மான்னு சொல்லக்கூடிய சனி பகவான் முன்பு முட்டி போட்டு தான் ஆகணும். சார், அவர் முட்டி ரூம்லையா போய் முட்டி போடுவான் சார், யாருக்கும் தெரியாத மாதிரி வெளியில் வந்து தைரியமாக பேசுடா, கவுண்டமணி மாதிரி தான் நான் அடிச்சிடுவேன்டா ஐன்னு கத்தி எட்டுன்னு வெளியில் வருவான். உள்ள ரூம் உள்ளே போய் முட்டி போட்டே ஆகணும்.
கை கட்டி தான் ஆகணும். அப்ப சனியை மிஞ்சிய ஒரு கிரகம், தட்டி கேட்கக்கூடிய ஒரு கிரகம் வேறு எதுவும் இல்லை. ராகுலாம் பழி வாங்கக்கூடிய கிரகம். அவன் என்ன தப்பு பண்ணியிருக்கானோ அந்த தப்பு என்ன தப்பு செஞ்சாங்கிறத கிரக ஜாதகத்தை சுட்டி காட்டக்கூடிய ஒரு கிரகம், அது பழி வாங்கும். சனி பகவான் பழி வாங்கக்கூடிய கிரகம் அல்ல, தட்டி கேட்கக்கூடிய கிரகம். அப்ப இந்த சனி பகவான் தான் டிசைட் பண்றார், இன்னும் இந்த மாதிரிலாம் நீ தப்பு பண்ணியிருக்கப்பா, நீ ஏழரை சனி உனக்கு ஸ்டார்ட் ஆகுது, இது என்னுடைய டைம், நான் உனக்கு கேள்வி கேட்க போறேன், நீ பதில் சொல்லு, நான் கேட்குற கேள்வி நீ பதில் சொல்லிட்டியா, வா அங்கே போனியா, ஆமாம் போனேன், ஏன் தப்பு பண்ண, இந்தா வாங்கிக்கோ, மெமோ வாங்கிக்கோ. இதை போல 12 ராசி அன்பர்களுக்கும் என்னெல்லாம் மாற்றம் நிகழப்போகுது, குறிப்பாக உங்கள் ராசிக்கு என்ன நடக்க போகுது, இப்போ யாரெல்லாம் அதுலேருந்து வெளியில் வராங்க அதை முதல்ல பார்த்துருவோமா? ஃபஸ்ட்டு இதில் வந்து கும்பராசிலிருந்து மீனராசிக்கு போகிறாங்க. அப்போ மேஷ ராசி அன்பர்களுக்கு முதன் முதலாக ஏழரை சனி ஆரம்பிக்கிறது. நோட் பண்ணிட்டே வந்துருங்களா பாயிண்ட். ஏழரை சனி வந்து மேஷ ராசிக்கு ஏழரை சனி ஆரம்பமாகுது. மகர ராசிக்கு ஏழரை சனி முடியுது. சார் மகர ராசி கம்ப்ளீட் ஆகுது, சந்தோஷம். கும்ப ராசிக்கு ஜென்ம சனி முடிஞ்சு பாத சனி ஆரம்பம். சார் மீனத்துக்கு இப்போதான் சார் ஜென்ம சனி ஆரம்பம், கவனம் தேவை. அது குறிப்பாக ஆண்களாக இருப்பார்களே ஆனால், 64 வயசு கடந்து இருப்பார்களே ஆனால் மீனராசி அன்பர்களுக்கு நிச்சயமா அது ஜென்ம சனி, கவனம் ஆண்களுக்கு. சரி, இத்தனை நாளாக கடகராசி அன்பர்கள் அழுது இருந்தாங்களே, எனக்கு அஷ்டம சனி அஷ்டம சனி அஷ்டம சனி. கடகராசிக்கு ஹாப்பி நியூஸு, கடகராசிக்கு ஹாப்பி நியூஸு, அஷ்டம சனி முடியுதுங்க. சிம்ம ராசி அன்பர்களே உங்களுக்கு அஷ்டம சனி ஆரம்பம். கன்னி ராசி எல்லாத்தையும் விட்டுட்டு ஃப்ரீயாக சுற்றிட்டு இருந்தீங்களா, கண்டக சனி ஆரம்பம். கண்டக சனி ஆரம்பம் யாருக்கு? கன்னி ராசிக்கு. அதே போல தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி ஆரம்பம். இப்போ 6 பேர் சனி பகவானுடைய கண்ட்ரோலில் போகிறாங்க. யார் யாரு? கும்பம், மீனம், மேஷம், சிம்மம், கன்னி, தனுசு. இவங்க 6 பேரும் ஏதோ ஒரு பேரை சொல்லி கண்டகச்சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, ஏழரை சனி, ஜென்ம சனி, பாத சனின்னு இந்த 6 பேர் கொண்டு இந்த 6 ராசி அன்பர்களும் சனி பெயர்ச்சியுடைய சனி பகவானுடைய கண்ட்ரோலில் போயிடுறாங்க. மீதி 6 பேரும் ஃப்ரீயாக இருக்கிறாங்க. அப்போது ஒவ்வொரு ராசிக்கும் என்ன நடக்குது, என்ன நடக்க போகுது, துல்லியமான பலன்களை 5 நிமிடத்தில் பார்த்து விடலாம் பாருங்கள். அன்பார்ந்த ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்தவரையில் இந்த சனி லாபஸ்தானத்துக்கு வரக்கூடிய சனி பகவானாக இருக்கிறார். சார், இப்போ ரிஷபராசி அன்பர்கள்லாம் சொல்லுவாங்க, சாமி என் வருமானமே இல்லை, அப்புறம் எங்கேருந்து எனக்கு லாபம் கிடைப்பது? ஒருத்தர் அந்த சினிமாவில் சொல்ல, எனக்கு இன்றைக்கி எனக்கே சோறு இல்லை, அப்புறம் எதுக்கு சார் அதுக்கு இன்சூரன்ஸ் என்னவார். அந்த கதையா ரிஷபராசியை பொறுத்தவரையிலும் ஜீரோவில் இருப்பாங்க, வருமானமே இல்லாமல் இருப்பாங்க, வருமானத்துக்கு சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ இந்த சூழ்நிலையில் நாங்கள் இருக்கும்போது எனக்கு லாப சனின்னு சொல்கிறீங்களா சாமி, இதை நான் நம்புற மாதிரியா இருக்கு அப்படின்னு நீங்கள் கேட்கறது என் காதல் விழுது. கவலை வேண்டாம் ரிஷப ராசி அன்பர்களே, நிச்சயமாக இந்த sani peyarchi உங்களுக்கு நன்மை பயக்கும், எல்லா வகையிலும் ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும், வேலையில பல மாற்றங்கள் நிகழும். வெளியூர் போகிறதுக்கான வேலை நிமித்தமாக, ஜாப் ரிலேட்டடாக, பிஸ்னஸ் ரிலேட்டடாக ஊர் விட்டு ஊர் மாறுவதற்கான, அல்லது ஒரு பெங்களூரோ புனாவோ மும்பையோ ஹைதராபாட்டோ இந்த மாதிரி மாறுவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். அல்லது ஜாப் ரிலேட்டடாக, பிஸ்னஸ் ரிலேட்டடாக வெளிநாடுகள் போவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அல்லது வெளிநாட்டில் தான் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு அந்த பதவி உயர்வுகள் கிடைக்கும், ப்ரமோஷன்ஸ் கிடைக்கும். அதே சமயத்தில் ப்ரமோஷனுக்காக ஏதேனும் அங்கே காம்படிஷன் இருக்குது, பெரிய அங்கே வேலை செய்கிற இடத்துல ஒரு காம்படிஷன் நடக்குது சார், இதில் நான் ஜெயிக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு போட்டி பொறாமைகள், பதவி போட்டிகள், பதவி ஆசைகள், அது ப்ரைவேட் ஜாப் ஆனாலும் கவர்மெண்ட் ஜாப் ஆனாலும் என்னுடைய பாஸ் என்கிட்ட சரியாக பேச மாட்டேங்கிறாரு, என்னுடைய பாஸ் என்கிட்ட சரியாக பேச மாட்டேங்கிறாங்க, அல்லது வந்து என் மேனேஜர் பேசலை, சிஇஓ பேசலை, அல்லது அந்த சிஇஓ ஒரு போஸ்டிங் வருது சார், வேணும்னே என்னை வந்து இது பண்ணுறாங்க, என்னுடைய ஜாபை வந்து ரெக்கக்னைஸ் பண்ணலை, என்னை ஆத்தரைஸ் பண்ணலை, அல்லது எனக்கு வந்து ரிவார்ட் தரலை, மற்றவங்களெல்லாம் கொடுத்துட்டாங்க, இந்த மாதிரியெல்லாம் மனக்கவலைகள் மனக்குழப்பங்கள் இருக்கா? இல்லை வேலை செய்கிற அந்த வேலைக்கே எனக்கு போக பிடிக்கல சாமி, அந்த கம்பெனியே எனக்கு போக பிடிக்கல, மனம் ஒப்பவில்லையா? இந்த மாதிரியான மன கஷ்டங்கள் மனக்குழப்பங்கள் இருக்குமேயானால், அது வேலையாக இருந்தாலும் குடும்பமாக இருந்தாலும் குடும்ப சூழ்நிலைகளாக இருந்தாலும் உறவுகளாக இருந்தாலும் எங்கள் அம்மாவை எனக்கு பிடிக்கல, எங்கள் அப்பாவை எனக்கு பிடிக்கல, என் பொண்டாட்டி எனக்கு பிடிக்கல, அவங்க எனக்கு தப்பு பண்ணிட்டாங்க, அவங்கள நான் வெறுக்கிறேன், இவங்களை வெறுக்கிறேன். இதெல்லாம் நீங்கள் பேசலை சாமி, உங்களை சனி பகவான் பேச வைக்கிறாரு. புரியுதா? 10ல் இருந்த சனி பகவான், கர்மஸ்தானாதிபதியாக இருந்த அந்த சனி பகவான் உங்களை பேச வைக்கிறாரு. அப்போ இந்த மாதிரியான மனக்குழப்பங்கள், மன கிளேசங்கள் இருக்குமேயானால் அந்த மன வெறுப்புகளை எல்லாம் நிவர்த்தி செய்யக்கூடிய பெயர்ச்சியாக, இன்னும் சொல்லப்போனால் மனக்குழப்பம் இல்லைன்னா எப்படிங்க இருக்கும்? ஒரு ஸ்பீடான ஒரு சூழ்நிலை, வேகமான சூழ்நிலை, எதையும் அடுத்து என்ன செய்யலாம், நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படின்னு உங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்லக்கூடிய, உங்களை உயர்த்தக்கூடிய ஒரு சனிப்பெயர்ச்சியாக இந்த சனிப்பெயர்ச்சி அமைகிறது. கவலை வேண்டாம் ரிஷபராசி என்பர்களே. அப்போ ஒரே வரியில ரிஷபராசிக்கு நாம பலன் சொல்லணும். என்ன சொல்லலாம்னா, உங்களை உயர்த்தக்கூடிய, உங்க வாழ்க்கையை, உங்க வாழ்வியலை உயர்த்தக்கூடிய சனிப்பெயர்ச்சியாக இந்த சனிப்பெயர்ச்சி அமைகிறது என்பதை சொல்லிக்கொண்டு, உங்களுடைய கேள்விகளுக்கு எனக்கு இது நடக்குமா சாமி அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்ட் தான் சாமி, பாசிட்டிவாக சொல்கிறீங்க, நல்லதாக சொல்கிறீங்க, எனக்கு இது நடக்குமா அப்படின்னாக்கா அதுக்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகமே பேசும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.